வணக்கம் நண்பர்களே, சிங்கப்பூரிலிருந்து புறப்படும் வெளிநாட்டு பயணிகள் வரும் திங்கட்கிழமையிலிருந்து பாஸ்போர்ட்டுகளில் ஸ்டாம்ப் பெற அவசியமில்லை என்று குடிநுழைவு சோதனைச் சாவடிகள் ஆணையம் தெரிவித்தது. அதன் மூலம் சோதனை சாவடிகளில் குடிநுழைவு நடைமுறைகள் துரிதப்படுத்தப்படும் என்றது ஆணையம். இதற்கு முன்னர் சிங்கப்பூரிலிருந்து புறப்படும் வெளிநாட்டு பயணிகளின் பாஸ்போர்ட்டுகளில் அவர்கள் புறப்படும் தேதியினை ஸ்டாம்ப் பதிக்கப்படும். ஆணையத்தின் அதிகாரிகள் அந்த பணியில் ஈடுபட்டிருந்தனர். 2016ஆம் ஆண்டு முதல் சிங்கப்பூருக்குள் வரும்போது பயோஸ்கிரீன் முறையின் கீழ் தங்களின் கைரேகைகளை பதிவு செய்யும் வெளிநாட்டு பயணிகள் தானியங்க தடங்களை பயன்படுத்தி வெளியேற முடிந்தது. தற்போது அனைத்து வெளிநாட்டினருக்கும் அந்த முறை விரிவாக்கம் காண்கிறது. புதிய மாற்றம் குறித்து வெளிநாட்டு ஆணையங்களிடம் தெரிவித்துள்ளதாக குடிநுழைவு சோதனை சாவடிகள் ஆணையம் தெரிவித்தது. மேலும் விவரங்களுக்கு ஆணையத்தின் இணையதளத்தை நாடலாம். இந்த மாதிரி மேலும் பல தகவல்களை உடனுக்குடன் தமிழில் தெரிந்து கொள்ள நம்ம சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.